திரு வரதராஜன் சுருக்கமா உங்க கருத்து சொல்லுங்க, நான் மற்றவங்க போறேன்.
ஒண்ணு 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 இல்ல சகோதரர் சுலைமான், நான் சொல்ற விரும்புறேன்.
ஆ
அதாவதுங்க, நாங்க ஆரோக்கியமான எதிர்கட்சி தலைவர் வர வேண்டும் என்பதே எங்களோட நோக்கம்.
ம்
நீங்க அதான் பிரணாப் இல்ல ஒரு விஷயம், எங்க பிரதமர் modi
எப்போ என்னைக்கு சொன்னீங்க?
சரி சரி சரி, முடிக்கட்டும் முடிக்கட்டும்.
சொல்லியிருக்காரு. இருங்க சார், நான் முடிச்சிடறேன்.
மக்கள் கொடுத்த தீர்ப்பு சார் அது.
அதாவது இருங்க சார், இல்ல இருங்க இருங்க
அது மக்கள் கொடுத்த தீர்ப்பு, நீங்க ஒண்ணும் கொடுக்கல.
ஓகே ஓகே ஓகே,
அது நீங்க கொடுத்தது
இருங்க.
சரி வரதராஜன் சொல்லுங்க சொல்லுங்க.
கிடையாது, மக்கள் கொடுத்த தீர்ப்பு இது
சரி
அதான் நான் சார், எதிர்கட்சி தலைவர் பெறதுக்கே இவ்வளவு நான் காலங்கள் எடுக்குதா உங்களுக்கு? நான் கேட்கிறேன் சார், எங்களுடைய பிரதமர் நிச்சயமாக
சார்.
ம்
சொல்லியிருக்கிறார் பல காலகட்டத்துல.
ஜனநாயகம் சார் அது.
சரி
இருங்க சார், இருங்க இருங்க சார், இருங்க சார்,
That is constitution, democracy அது.
okay ம்
இருங்க சுலைமான், நீங்க பேசுறப்ப நான் பேசல, அதான் நான் அனுமதி வாங்கி தான் பேசுறேன்.
சரி, முடிங்க முடிங்க, சுருக்கமா முடிங்க வரதராஜன்.
இல்ல இது என்னோட டைம் தான், நீங்க தான்
நான் நான் மற்றவங்க.
எங்க பேச எங்க
வாங்கியிருக்கீங்க.
சரி சரி, இருங்க இருங்க இருங்க.
எங்க பேச வர்றாரு,
ஓகே ஓகே,
இல்ல
எங்க பேச வர்றாரு சார்? ஒரு
சரி இருங்க.
உங்க என் டைம் தான் வாங்கியிருக்கீங்க.
விஷயங்க, நீங்க ஒரு நிமிஷம் சுலைமான், உங்க உங்களுடைய குறுக்கில குறுக்கிடாங்க.
இல்லை சஃபி இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, முடிங்க. ம்
அதாவது பிரணாப் முகர்ஜி இருந்த பொழுது ஆக்கப்பூர்வமான ஒரு எதிர்கட்சி ஒரு முறைன்ற தலைவர் முறை எனக்கு அதிகமான ஊக்கம் கொடுத்தாண்டாரு. இன்னைக்கு அந்த ஊக்கத்தை எதிர்பார்க்கிறோம், நடக்குமா என்பது தெரியல. இன்னைக்கு நான் சொல்றேங்க, நீங்க என்ன பண்றீங்க எதிர்கட்சியா சார்?
ஓகே
நீங்க பாராளுமன்றத்துல கூச்சம் கொஞ்சம் அதிகமா போடுவீங்க, வேற என்ன சாதிச்சிட போறீங்க சார்? நீங்க உங்களுடைய ஆக்கப்பூர்வமான கருத்தை ஏத்துக்க
ம்
ஓ, அப்போ
போறோம்.
ரைட்,
நீங்க என்ன சொல்றீங்க?
மக்கள் பிரச்சனை பேசுவது கூச்சல் போடுவதா?
இல்ல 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 நீங்க என்ன சொல்றீங்க?
மக்கள் பிரச்சனையை வந்து முன்னெடுப்பது கூச்சல் போடுவதா பாஜகவுக்கு?
நீங்க நீங்க
சரி
எவ்வளவு எவ்வளவு பெரிய இது இது!
அவைய நீங்க அவைய நடத்த விட மாட்டேன், அதை பெருமையா நடத்த கூடாது, அவைய நடத்த விட மாட்டேன், அதெல்லாம் சார், அதனாலதான் உங்க சார், அதனால அதுல சுலைமான், திரு சுலைமான், திரு திரு சுலைமான், அதனாலதான் உங்க எதிர்கட்சியா வச்சிருக்கிறாங்க.
இதுதாங்க பாசிசம், இதுதான் பாசிசம். மக்கள் பிரச்சனையை முன்னெடுப்பது கூச்சல் போடுவது என்றால் அதை பாசிசம் என்போம். நீங்க இல்லைங்க தங்கவரதராஜன், நீங்க சொல்றது தவறு.
உங்க ஆளுங்கட்சி திரு சுலைமான், நீங்க கூச்சல் பண்றது
மக்கள் பிரச்சனைகளை பேசும்போது அதை கூச்சல் சொல்றா தவறு.
ரைட், ஓகே ஓகே,
அது அதை முதல்ல வாபஸ் வாங்குங்க. எப்படி சொல்லலாம் நீங்க? அப்படி எப்படி நீங்க சொல்ல முடியும் உங்களால கூச்சல் போடுறதுன்னு சொல்லிட்டு?
பாராளுமன்ற பரவ உங்க அதனாலதான் எதிர்கட்சியாக வச்சிருக்கிறாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. நீங்க வேணும் சாதிக்க முடியாது.
அப்ப நீங்கெல்லாம்
சரி ஓகே,
இப்ப என்ன சொல்றது சார்?
என்ன அப்ப சும்மா இருந்தீங்களா?
இல்ல இல்ல, ஒரு சுலைமான் ஒரு நிமிஷம் இருக்கணும், குறுக்கிடக்கூடாது.
முடியும் முடியும் முடியும்.
தமிழரசன் கட்டுப்படுத்துக்கு அப்புறம் அவர் பேசுறப்ப நான் குறுக்கிடுவேன்.
சரி முடியும் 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 வரதராஜன். ஓகே ஓகே ஓகே, உங்க சொல்லுங்க.
நாளைக்கு வேணா பேசலாம்.
நான் பேச குறுக்கிடுவேங்க, நீ பேசுற நான் குறுக்கிடுவேன். அப்ப நீங்க பேச
சரி சொல்லுங்க சொல்லுங்க வரதராஜன், முடியும் முடியுங்க.
இருங்க. ஒரு விஷயங்க, ஏங்க நிதிஷ்குமார், ஏங்க நாகரீங்க, ஒரு ஒரு யாரு வந்தாலும் எதிர்ச்சி ஒரு பண்றது பிரதமருடைய ஒரு ஒரு பண்புங்க.
அது ஏன்
ரைட்,
அதை போய் நீங்க
அது ஏன்?
ஓகே,
அத்வானி அவர்கள் வரும்போது ஏங்க
எப்படி பாக்குறீங்க நீங்க?
நன்றி.
அப்படி பண்ணல? ஏன் அப்படி நடந்து போயிட்டாரு?
சரி சரி சரி
முன்னாள் குடியரசுத் தலைவர் வரும்போது
ராகுல் காந்தி இருங்க,
சரி சரி, இருங்க இருங்க சஃபி சஃபி இருங்க இருங்க, அவர் நேரலையில இருக்காரு.
கண்டுக்கவே இல்லை, அவரை பார்க்காம போயிட்டாரு.
ஓகே
ராகுல் காந்தி வந்துங்க, ராகுல் காந்தி எப்ப பார்த்தாலும் பாராளுமன்றத்தை பேசுற பிறகு நிறைவு கருத்து கொடுத்த நரேந்திர modi தொடர்ல நிறைவுரையாற்றமா பாராளுமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா எப்படி உட்கார்ந்து பாருங்க.
ம்.
உங்களுக்கு என்ன பதிலடி கொடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும்.